சோ இந்த தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் முதியோர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து. குழந்தைகள்ல இருந்து முதியோர் வரைக்கும் அனைவருக்கும் இது சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் தூக்கம் வராம இருக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கலாம். ஒண்ணு, உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கலாம், அல்லது மனசு சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு doctor Parvathi, consultant psychotherapist and psychologist, Sri Ramakrishna மருத்துவமனையில பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னன்னா sleep disorder, அதாவது தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு பாக்குறோம். ஸோ இந்த தூக்கம் சார்ந்த பிரச்சனைகள் முதியோர்களுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து. குழந்தைகள்ல இருந்து முதியோர் வரைக்கும் அனைவருக்கும் இது சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். ஸோ இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல்ல பாத்தீங்கன்னாக்கா செல்போன் அதிகமா பாக்குறது, இரவு நேரத்துல நம்மளுடைய ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ், அதாவது வெளிச்சங்கள் கம்மி பண்ணி தூங்குறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி நம்ம செல்போன் பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி நம்ம தூங்குறதுக்கு பயன்படுத்துற இந்த பெட்டை வந்து தூங்குறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சில ஹெல்த்தி ஹேபிட்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது தூக்கம் அப்படிங்கிறது நமக்கு வரும். சோ சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் தூக்கம் வராம இருக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கலாம். ஒண்ணு, உடல் சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கலாம், அல்லது மனசு சார்ந்த உபாதைகள் ஏதாவது இருக்கலாம். சோ தூக்கம் இன்மை அப்படிங்கிறப்போ அது டாக்டர்ஸ்குள்ள ஒரு டீம் ஒர்க், அதாவது இந்த பிசியோலாஜிக்கல் கண்டிஷன்ஸையும் நம்ம பாக்குறது, சைக்கலாஜிக்கல் கண்டிஷன்ஸையும் பாக்குறது. சோ இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது கவலைகள் அதிகமா இருந்தாலும் வராம இருக்கலாம், அல்லது மன அழுத்தம் இருந்தா வராம இருக்கலாம், அல்லது இந்த தூக்கத்திலேயே இன்னொன்னு இருக்கு, ஹைப்பர்சோம்னியா சொல்லுவோம். அதாவது ரொம்ப அதிகமா தூக்கம் வருது, பகல் நேரத்திலயும் எனக்கு தூக்கம் வருது, என்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால எந்த வேலையிலயும் கவனம் செலுத்த முடியல அப்படின்னு. சோ இது சம்டைம்ஸ் ஒரு ஹார்மோன் சார்ந்த பிரச்சனையா கூட இருக்கலாம். சோ இது வந்து சிறுவர்கள்ல இருந்து முதியோர்கள் வரைக்கும் இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறதும் அதிக தூக்கம் வர இந்த இதுவும் வந்து ரொம்ப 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 காமனா இருக்கு. சோ இத பத்தி யார்கிட்ட பேசுறது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மனம் விட்டு நீங்க ஒரு கவுன்சிலர் கிட்ட பேசலாம். சோ எதனால தூக்கம் இன்மை இல்லாம இருக்கு, எதனால இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி ஸ்டார்ட் ஆச்சுங்கிறத நம்ம ஆழமா பேசும் பொழுது உங்களுடைய ஆழ் மனசுல இருக்கிற பிரச்சனையை நம்மளால சால்வ் பண்ணி கொடுக்க முடியும். பிளஸ் உடல் சார்ந்த உபாதைக்கு நம்ம முறையான சிகிச்சை எடுக்கும் பொழுது இந்த தூக்கம் அப்படிங்கிற பிரச்சனை நம்மளை விட்டு விலகி போயிடும். சோ இதுல வந்து நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது வரும்பொழுது நம்மளுடைய அந்த பகல்ல நம்ம பண்ணக்கூடிய எக்ஸசைஸ், அந்த பகல்ல நம்ம சாப்பிடக்கூடிய நல்ல சத்தான உணவு, அதே மாதிரி அந்த நம்மளுடைய ஹேபிட்ஸ், அதாவது நம்மளை எப்படி என்கேஜ் பண்றோம், நமக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கும் போது நமக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு வேலையை செய்யறது, அது இல்லாம நமக்கு கிடைச்ச கொஞ்ச நேரத்திலயும் அந்த செல்போன்ல நம்ம வந்து உள்ள பூந்து ஐக்கியமாயிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு வெறுமை நமக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிரும். சோ நம்மளை சுத்தி பேசுறதுக்கு நண்பர்கள் இருக்காங்களா, குடும்பத்தோட நம்ம வந்து நேரம் செலவழிக்கிறோமா, நமக்காக நேரம் ஒதுக்கி நம்ம நேரத்தை செலவழிக்கிறோமா, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து தூக்கத்தோட சேர்ந்திருக்கு. சோ தூக்கம் தானே அப்படிங்கறத நம்ம ரொம்ப சாதாரணமா நினைக்காம இந்த தூக்கமின்மையோ அல்லது அதிக தூக்கம் பிரச்சனை இருந்தாலோ அதை பத்தி நம்ம பேசி மனசை விட்டு அதை டிஸ்கஸ் பண்ணி முறையான ஒரு சிகிச்சை எடுத்துக்கிறது நமக்கு லாங் டேர்ம்ல நிறைய எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். குழந்தைங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கலாம். இதனால அவங்களுக்கு ஸ்கூல்ல சரியா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாம போகலாம், படிச்சது எதுவும் ஞாபகம் இல்லாம போகலாம், அல்லது படபடப்பு எக்ஸாம் பரீட்சை அப்படி இருக்கும்போது போகலாம். அதே மாதிரி நடுவயதினருக்கு ஆபீஸ் சார்ந்த பிரச்சனைகள், பர்ஃபார்மன்ஸ் ஆங்ஸைட்டி அப்படின்னு சொல்லுவோம். சில டார்கெட்ஸ் இருக்கலாம், அது மனசுல ஓடிட்டு இருக்கலாம், நம்மளுடைய குடும்ப கமிட்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்கலாம். முதியோருக்கு பாத்தீங்கன்னாக்கா வலி இல்லைன்னா வேற ஏதாவது உடல் உபாதைகள்னால கூட இந்த தூக்கம் பாதிக்கப்படலாம். சோ தூக்கம் அப்படின்னா தூக்க மருந்து மாத்திரம் இல்லாம தூக்கம் அப்படிங்கிறது வந்து மனசு சார்ந்தது நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருந்தா ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில மனம் விட்டு பேசுறதுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் சைக்காட்ரி நீங்க தாராளமா வந்து விசிட் பண்ணலாம். Thank you.